Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது நம்ம ரோஜா செடியில் நல்லா அடுக்கான ஃப்ளவர்ஸ் கிடைக்கணுன்னா ரோஜா செடிக்கு எருவெல்லாம் கரெக்டாக போடணும். அப்போ தான் நல்லா அடுக்கான ஃப்ளவர்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது பாருங்கள், இது வந்து பூ சரியில்லை, ஆனாலும் இந்த பூ நாளைக்கு பூக்கும். ரொம்ப அடுக்காக பூக்குது. இப்போ இந்த பூவை விட இது ரொம்ப அடுக்காக இருக்குது. இது பாருங்கள், எவ்வளோ ஃப்ளவர் வந்து எவ்வளோ நல்லாயிருக்கு. பக்கத்தில் மொட்டு கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பிளான்ட்டில் அடுக்கு பூக்கள் எப்படி பூத்துதுன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு போடணும்னு சொல்லிட்டு. அந்த மூணுமே சேர்க்கும்போது கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்க்கணும். அதெல்லாம் போட்டால் தான் அடுக்கு பூக்களாக வரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் வெஜிடபிள் வேஸ்ட்டோட நம்ம கொஞ்சம் இந்த பொருளும் சேர்த்து போடும்போது நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். சாயிலுக்குள்ளே ஏற்கனவே நான் எருவெல்லாம் போட்டு இப்போ பூவெல்லாம் பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இப்போ மொட்டெல்லாம் ஏற்கனவே இருக்குது. அந்த மொட்டெல்லாம் கூட நல்லா பூக்கணுன்னா பாருங்கள், கொஞ்சமாக வந்து டீ தூள் போடணும். டீ தூள் போடும்போது வந்து நல்லா பெரிய மொட்டை ஆகும். பாருங்கள், எவ்வளோ போடணுன்னாக்கா நீங்கள் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஒரே டைம் போடுற மாதிரி இருந்தால் நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு போடணும் சாயிலுக்குள்ளே. பாருங்கள், முட்டை தோலெல்லாம் நான் அப்படியே போட்டேன். இருந்தாலும் நீங்கள் மிக்சி கப்பில் பவுட்ரு பண்ணிட்டு தான் போடணும். நான் வந்து மிக்சி கப்பில் பவுட்ரு பண்ணிட்டு தான் போடுவேன். எக்ஷலெல்லாம் டைம் இல்லாதப்ப நான் அப்படியே போட்டுருவேன். ஏன்னா அது ஒன் இயர் ஆகும் அந்த மாதிரி மக்கறதுக்கு. இருந்தாலும் அது மக்கறப்ப மக்கட்டும், நம்ம டைம் இருக்கிறப்ப நல்லா மிக்சி கப்பில் அரைச்சிட்டு அப்பப்போ சேர்த்து வச்சுடுவேன் செடிக்கு. இப்போ டீ தூள் பாருங்கள், கொஞ்சம் தண்டு பக்கத்துலேயே கொஞ்சமாக போட்டு கலந்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் லிமிட்டான ஸ்பூன், இது ரொம்ப பெரிய ஸ்பூன் இல்லை, மீடியமாக இருக்கும். அதில் வந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்ததுன்னா நீங்கள் நாலு ஸ்பூன் அளவு போடலாம், இல்லை கையில் ஒரு பிடி அளவுக்கு போட்டுடலாம். டீ தூள் போட போட நம்மளுக்கு பெரிய பூக்களாக பூக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சாயிலில் நிறைய எருவெல்லாம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் நம்ம இந்த டீ தூள் போடும்போது நல்ல பூக்கள் பூக்கும், பெரிய பெரிய பூக்களாக. அதுக்காக தான் அப்பப்போ நம்ம டீ தூள் சேர்க்கணும்னு சொல்கிறது. ஆனால் இப்போ அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு டீ தூள் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறமா எப்போ கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் ஒன் மந்த்துக்கு ஒன்ஸு அஞ்சு ஸ்பூன் போட்டாலே போதும். நடு நடுவில் வந்து இப்போ நான் சொன்ன எருவெல்லாம் காய்கறி வேஸ்ட்டு, வெங்காயம் தூள், தண்ணி இதெல்லாம் நம்ம கொடுக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா நல்லா அப்போ தான் செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், பூக்கள் அழகாக பூக்கும். நல்லா அடுக்கு பூக்கள் பூக்கணுன்னா நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூடவே இந்த கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் நீங்கள் சாயிலுக்குள்ளே சேர்க்கணும். கடலை புண்ணாக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வந்து வேர்க்கடலை கூட, பச்சை வேர்க்கடலை கடையில் விற்கும், அது கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பவுட்ரு அடிச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்க்கலாம் சாயிலுக்குள்ளே. நான் கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டுக்கிட்டு வந்தேன். எப்படின்னா இப்போ அரை ஸ்பூன் எள், அரை ஸ்பூனு வேர்க்கடலை தூள், இது போல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்தேன். ஏன்னா அரை அரை ஸ்பூன் போட்டால் செடிக்கு எதுவும் செய்யாது. ரொம்ப ஜாஸ்தி போட்டாலும் செடிக்கு ஹீட் ஆகும். அதுக்காக கடுகு புண்ணாக்கு கிடைக்கலன்னா நீங்கள் கடுகே கூட பவுட்ரு பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே சேர்த்துடலாம். எல்லாமே அரை அரை ஸ்பூன் தான் சே சேர்க்கணும். ஒரே டைம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் போடணும். நான் வந்து அரை ஸ்பூன் தான் போட்டேன். ஏன்னா நிறைய ஹீட் ஆயிடுச்சுன்னா செடி ஏற்கனவே இது வந்து கொஞ்சம் அங்கங்கே காஞ்சிருக்கு, ஏற்கனவே காஞ்சி போயிருக்கிற மாதிரி தண்டெல்லாம் இருக்குது லைட்டாக. அதனால நம்ம ரொம்ப ஹீட் கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் போல் தான் சேர்க்குறேன் நான். மஞ்சத்தூள் சேர்க்கணும் நீங்கள் சாயிலுக்குள்ளே அப்பப்போ. நீங்கள் எப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் மேலுக்கு தூவிட்டு தண்ணி ஊற்றணும். ஏன்னா அதுவும் கண்டிப்பாக நம்ம செய்யணும். சாயிலுக்குள்ளே பொடி பூச்சிலாம் இருந்தால் போயிடும். புழு அதிகமாக வைக்கும் நீங்கள் கடலை புண்ணாக்கெல்லாம் சேர்க்கும்போது. அதனால வேப்ப இலையோ இல்லை வேப்ப புண்ணாக்கோ போடணும். அப்போ தான் அந்த புழுவெல்லாம் வைக்காது. வேப்ப புண்ணாக்கு பவுட்ரு போட்டிங்கன்னா கடலை புண்ணாக்கு கூட சேர்த்து தான் போடணும். அப்போவே போட்டால் தான் ரொம்ப நல்லது, புழு வைக்காமல் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் கடலை புண்ணாக்கு இல்லைன்னா வேர்க்கடலை சேர்த்துக்க சொல்லியிருக்கேன். அது கூடவே நீங்கள் வேப்ப இலையும் சேர்த்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கொடுக்கலாம். எல்லாமே ஒரே டைமுக்கு நீங்கள் சேர்த்துட்டு மிக்சி கப்பில் அரைச்சிட்டு செடி மண்ணில் சேர்த்துட்டிங்கன்னா ரோஜா செடிக்கு நல்லா அடுக்கு பூக்களாக பூக்கும். இப்போ வந்து ரோஜா செடி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மேலுக்கு வந்து கத்தாழை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த பிளாக் இடத்துலலாம் கூட மொட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ நல்லா பூ பூக்கும். ஏன்னா மொட்டு சரியில்லைனாக்கா நீங்கள் அப்படியே விடாமல் கத்தாழை வந்து தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த பிளாக்கெல்லாம் போயிடும். இப்போ மழை வருது, அதனால நான் எதுவும் ஸ்ப்ரே பண்ணலை. இப்போ நான் சொன்ன எருவெல்லாம் நீங்கள் செடிக்கு ரோஜா செடிக்கு சேர்த்திங்கன்னா அடுக்கு பூக்களாக பூக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.